தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இல்லை இல்லை அடுத்து நீ கொடுங்க, வாங்க கை வாங்க. அல்லாஹ் அக்பர். ஆ இல்லை இருக்கிறேன். அடுத்ததாக நம்முடைய அழைப்பை ஏற்று வந்து சிறப்பான முறையில் நமக்கு பல்வேறு விளக்கங்கள் அளித்த அபுத்தலாயில் மௌலானா மௌலவி ஷேக், அதுபோலவே அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற மௌலானா மௌலவி முஸ்தபா மஸ்லி ஹசரத் அவர்களையும் பேரவை சாராக கண்ணி கண்ணியப்படுத்துகிறோம். வாங்க துணைத் தலைவர், பேரவை துணைத் தலைவர் ஜப்பாஸ் வாங்க மேலே. அதுபோலவே எங்கள் அழைப்பை ஏற்று நல்ல விளக்கங்களை சொன்ன மௌலானா மௌலவி சுல்தான் பாக்கவி ஹாஜி ஃபர்சான் ஹாஜி வாங்க. அவர்கள் ஜப்பா சகாஃப் ஹசரத் அவர்கள் பொருளாளர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். யாரு? ஈசா ஹசரத். ஆமா, ஈசா ஹசரத். எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த உடுமலைப்பேட்டை இமாமாக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி ஹாஜி ஈசா ஹசரத் அவர்களுக்கு பேரவை சார்பாக கண்ணியம் செய்யப்படுகிறது.
தலைவர் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர்.
டக்குன்னு சீக்கிரம் சுருக்கம் முடிச்சிருங்க. ஆ சாப்பாடு முடித்து போகும்போது அவங்கவுங்க வெளியில போகும்போது உங்கள் டோக்கனை கொடுத்து உங்களுக்கான பரிசுகள் வாங்கிட்டு செல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அதுபோல வந்த அனைவருமே உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த நோட் பேடு.